ஜப்பானியர்கள் எல்லாவற்றிற்கும் நவீன கேஜெட்டுகளையும் எலக்ட்ரானிக்ஸ்களையும் பயன்படுத்துவதில் ஆர்வமுள்ளவர்கள். ஜப்பானுக்கு சென்றாலே வேறு எங்கும் காண கிடைக்காத விசித்திரமான கேஜெட்டுகளும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களும் நம்மை ஆச்சரியப்படுத்தும். அப்படிப்பட்ட சில விசித்திரமான கேஜெட்டுகள் மற்றும் வசதிகள் ஜப்பானிய ஹோட்டல் அறைகளிலும் காண முடியும். அவ்வாறான ஏழு விசித்திர பொருட்களை பற்றி இப்போது பார்ப்போம். Electronics toilet. பெரும்பாலான ஜப்பான் ஹோட்டல்களின் அறைகளில் எலக்ட்ரானிக்ஸ் கழிப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஜப்பானில் அனைத்துமே எலக்ட்ரானிக்ஸ் மயமாக்கிவிட்டதால் கக்கூசை மட்டும் ஏன் விடுவானேன் என அதிலும் எலக்ட்ரானிக்ஸை புகுத்திவிட்டார்கள். கழிவை கழிச்சு கட்டுவதில் எலக்ட்ரானிக்ஸ் என்ன வேண்டி கிடக்கு என்பவர்களுக்கு இந்த கழிப்பறையின் பக்கவாட்டில் பட்டன்களுடன் ஓர் பேனல் போர்டு நிறுவப்பட்டுள்ளது. இந்த பட்டன்களின் மூலம் கழிப்பறையின் சீட் கவரை தானியங்கியாக திறந்து மூட முடியும். குளிர்காலத்தில் சில் என்றிருக்கும் கழிப்பறையின் மீது அமர விரும்பாதவர்கள் அதனை மிதமாக வெப்பமாக்கிக் கொள்ளவும் வசதியுண்டு. சிறுநீர் கழிக்கும் போது எழும் சப்தம் அறையில் இருக்கும் பிறருக்கு கேட்காதவாறு ஏதாவது இசையை ஒலிக்கச் செய்யலாம். மேலும் தண்ணீரை ஃபுல் ஃப்ளஷ் மற்றும் ஆஃப் ஃப்ளஷ் செய்யவும் பின்புறத்திற்கு வாட்டர் மசாஜ் செய்யவும் இந்த எலக்ட்ரானிக்ஸ் கழிப்பறையில் வசதியுண்டு. மசாஜ் சேர். ஜப்பான் ஹோட்டல்களில் மட்டுமே இருக்கும் மற்றொரு சிறந்த வசதி மசாஜ் நாற்காலியாகும். பெரும்பாலான ஹோட்டல்கள் தங்கள் விருந்தினர்கள் இளைப்பாறும் பொருட்டு அறைகளில் மசாஜ் நாற்காலி ஒன்றை வைத்திருக்கின்றன. முழுவதுமாக தோலால் அமைந்திருக்கும் இந்த நாற்காலியில் மசாஜ் செய்வதற்கான பல்வேறு செட்டிங்குகள் மற்றும் கண்ட்ரோல்கள் உள்ளன. வியாபார நிமித்தமாக அலைந்து திரிந்துவிட்டும் அல்லது பல்வேறு சுற்றுலா தலங்களை பார்வையிட்டு சோர்வுடன் வரும் விருந்தினர்கள் இந்த மசாஜ் நாற்காலியில் அமர்ந்து தங்கள் சோர்வை போக்கி புத்துணர்வை பெறலாம். ஏர் பியூரிஃபையர்ஸ். ஏர் பியூரிஃபையர் எனப்படும் காற்றை சுத்திகரிக்கும் இயந்திரம் ஜப்பான் அலுவலகங்களிலும் வீடுகளிலும் ஓர் அத்தியாவசிய பொருளாகவே இருக்கின்றது. ஜப்பான் ஹோட்டல் அறைகளிலும் கூட ஏர் பியூரிஃபையர் இயந்திரம் அடிப்படை வசதிகளில் ஒன்றாக இருக்கின்றது. இத்தகைய ஏர் பியூரிஃபையர் இயந்திரமானது பல செயல்பாடுகளை கொண்டுள்ளது. இதன் மூலம் காற்றில் இருக்கும் தூசி துகள்கள், துர்நாற்றம் போன்றவற்றை நீக்கிக் கொள்ளலாம். மேலும் காற்றின் ஈரப்பதத்தை கூட்டுவதற்கான வசதியும் உண்டு. காற்றோடு புகை, ரசாயன நெடி போன்ற அபாயங்கள் கலக்கும்போது இந்த இயந்திரமானது ஒலி எழுப்பி விருந்தினர்களை எச்சரிக்கையும் செய்யும். பஜமாஸ். யுகாட்டா எனப்படும் ஜப்பானிய பாணியிலான மேலங்கிகள் ஜப்பானிய ஹோட்டல் அறைகளில் மட்டுமே கிடைக்கும் மற்றும் ஒரு சிறப்பு வசதியாகும். பைஜாமாவை போல ஆணும் பெண்ணும் இரவில் உடுத்தக்கூடிய இந்த ஆடைகளை ஜப்பானின் பெரும்பாலான ரியோகான் ஸ்டைல் ஹோட்டல்கள் தங்கள் விருந்தினர்களுக்கு வழங்குகின்றன. இந்த பைஜாமாக்கள் அறையின் படுக்கையிலோ அல்லது கப்போர்டின் டிராயரிலோ வைக்கப்பட்டிருக்கும். இரவில் அணியப்படும் பைஜாமாக்கள் உட்பட அனைத்து வசதிகளையும் வழங்குவதன் மூலமாக தங்கள் விருந்தினர்களின் லக்கேஜ் சுமையை குறைக்க வேண்டும் என்பதே ஜப்பானிய ஹோட்டல்களின் எண்ணமாக இருக்கின்றது. இந்த பைஜாமாக்கள் ஓர் குத்து மதிப்பான அளவில்தான் இருக்கும். பொருந்தவில்லை என்றால் விருந்தினர்கள் ஹோட்டல் ஊழியர்களை அழைத்து தங்களுக்கேற்ற அளவுள்ள பைஜாமாக்களை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
Room slippers. ஜப்பானின் சில ஹோட்டல்களில், குறிப்பாக ரியோகான் ஸ்டைல் ஹோட்டல்கள் எனப்படும் பாரம்பரிய ஜப்பான் ஹோட்டல்களுக்கு சென்றால் விருந்தினர்களை ஹோட்டலின் நுழைவாயிலிலேயே காலணிகளை கழற்றிவிட சொல்வார்கள். ஹோட்டலுக்குள் அணிந்து செல்வதற்கென பல அளவுகளில் ரூம் ஸ்லிப்பர்ஸ் வைக்கப்பட்டிருக்கும். அதில் தங்களுக்கு ஏற்ற அளவுள்ள காலணிகளை போட்டுக்கொண்டு விருந்தினர்கள் தங்களுக்கான அறைக்கு செல்ல வேண்டும். வெளியிடங்களுக்கு செல்ல பயன்படுத்தும் காலணிகள் அசுத்தமானவை என ஜப்பானியர்கள் கருதுவதாலேயே ஹோட்டலுக்கு வரும் விருந்தினர்களுக்கு பிரத்யேகமான ரூம் ஸ்லிப்பர்ஸ் வசதி செய்யப்பட்டுள்ளது. Pre fabricated bathroom. ஜப்பானிய ஹோட்டல்களில், குறிப்பாக வணிக ஹோட்டல்கள் மற்றும் கட்டணம் குறைந்த ஹோட்டல்களில் காணப்படும் ஓர் பொதுவான அம்சம் ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் பாத்ரூம் ஆகும். ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் பாத்ரூம் என்பது விமான கழிவறையைப் போலவே முழுவதுமாக பிளாஸ்டிக்கால் மோல்டு செய்யப்பட்ட குளியலறையாகும். இக்குளியலறையில் ஒரு டாய்லெட், பாத்டப், சிங்க் ஆகியவை இருக்கும். தரை, பக்கவாட்டு சுவர்கள், சீலிங் போன்றவையும் பிளாஸ்டிக்கால் உருவாக்கப்பட்டிருக்கும். யூனிட் பாத்ஸ் எனவும் அழைக்கப்படும் இக்குளியல் அறையை எளிதாக டிஸ்மாண்டல் செய்யவும் முடியும். ஏர் ஃப்ரெஷ்னஸ். ஜப்பானிய ஹோட்டல் அறைகளில் கட்டாயமாக ஏர் ஃப்ரெஷ்னர் பாட்டில் ஸ்ப்ரே ஒன்றும் வைக்கப்பட்டிருக்கிறது. அறையில் தங்கும் விருந்தினர்கள் ஏற்கனவே தங்கியிருந்தவர்கள் விட்டு சென்ற சிகரெட் புகை நாற்றம், துர்நாற்றம் போன்ற சமாச்சாரங்களை விரட்ட ஏர் ஃப்ரெஷ்னர் ஸ்ப்ரேயரை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எஸ் டிவி தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.